வாலிபமான பெண்கள் இன்னைக்கு ரொம்ப தைரியம் ஆயிட்டாங்க. இன்னைக்கெல்லாம் நீங்க பார்க்காதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பேஸ்புக்ல வருது, ஆஹ் மாதிரி வாட்ஸ்அப்ல வருது. வயசுக்கு வந்த பிள்ளைங்க, படிச்ச பிள்ளைங்க அழகா மக்கனா போட்டு சால் போட்டு எனக்கு அவன்தான் உயிர், இவன் தான் உயிர், பெற்ற தாய் தந்தைய உயிர்னு சொல்ல தெரியல, எவனையும் மயிரை போய் உயிர்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகள். என்ன செய்யல அல்ல, இது அவங்க தாய் தந்தை என்ன செய்யறாங்கன்னு தெரியல. செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி சொல்றிய, நான் இருக்கிறேன், அம்மா பக்கத்துல நிக்கிறா, அம்மா பக்கத்துல நிக்கிறா, அப்பா இருக்கிறா, எங்க அம்மா தான் என்னை வளர்த்தாங்க, எங்க அம்மா தான் உயிர், எங்க அப்பா தான் உயிர், எங்க வீட்டுக்காரர் தான் உயிர்னு சொன்னா நம்ம சந்தோஷப்படலாம். அதை விட்டுட்டு எவனோ ஒரு காப்பிட கூத்தாடிய போய் எனக்கு அவன் தான் போயிட்டு அவன் தான் உயிர்னு சொல்லுகின்ற ஒரு சமுதாயத்துல நம்ம பிள்ளைங்க இருக்குன்னு ரொம்ப கவலையா இருக்கு. நல்லா பாதுகாக்கணும். எனவே இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு இதெல்லாம் சரியில்லை. வாழ்க்கைன்னு சொன்னா நல்லா யாரே நமக்கு தேர்ந்தெடுத்து தர்றானோ அவங்கதான் வாழ்க்கையில துணைவன் துணைவி என்று சொல்லுவார்கள். அந்த வாழ்க்கையை இன்பமாக நாம் நினைத்து அதிலே வாழுகிற நல்ல பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் எப்படி வாழ்க்கையை சித்தரித்து குர்ஆனில நாம் நன்றாக வாழுங்கள், வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நல்லா நீங்க வாழுங்க, நிம்மதியா வாழுங்க நல்லா சொல்றானே. அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நாம் வாழக்கூடிய நல்ல வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்